என் பேர் தண்டபாணிங்க. நாங்கள் செட்டி வீதியில், கோயம்புத்தூர் செட்டி வீதியில் தான் நாங்கள் வசித்து வர்றோம். கடந்த இருபத்தஞ்சி வருஷம் முதல் நாள் காரமடையில் நாங்கள் இடம் வாங்கினோம். முப்பது சென்ட் முப்பது சென்ட் இடம் வாங்கினோம். அந்த முப்பது சென்ட் இடம் வாங்கி நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். திரும்பி வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து ரொம்ப வயசாயிருச்சு, அவங்களுக்கு ஜீவனாம்சம் வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அந்த அம்மாவுக்கும் அந்த தானம் தான செட்டில்மெண்ட் பண்ணி கொடுத்துட்டோம். நான் ஒரு அஞ்சாறு மாதம் முதல்ல கொடுத்துட்டேன். இப்போ வந்து அந்த இடம் வந்து நாங்கள் வந்து அப்பப்போ அம்மா வந்து இப்போ வந்து தேனியில் தான் இருக்காங்க. அப்பப்போ வந்து இடம் வந்து என்ன எது எப்படி இருக்குன்னா பார்த்துட்டு தான் போயிட்டுருப்போம். சரி, இடத்த அளந்து நம்ம வேணால் வேலி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்னா முப்பது சென்ட் இடத்துல இருபத்தொரு சென்ட்டு தான் இருக்குது, ஒம்பது சென்ட்டாக காணோம். கேட்டோம்னா அங்கே இங்கே இது பண்ணல. அப்புறம் நாங்கள் சர்வேயர் வச்சு அளந்து பார்த்தோம். பார்த்தா இருபத்தொரு சென்ட்டு தான் இருக்குது. திரும்பி அந்த இருபத்தொரு சென்ட்டுக்காவது வேலி ஏதாவது போடலாம்னு போட்டோம்னா பக்கத்தில் முப்பது பேர் சேர்ந்துட்டு எங்களை வந்து மிரட்டுறாங்க, அடியாளை வச்சு ம ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க, நீங்கள்லாம் இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்களை துரத்தி விட்றாங்க. பிறகு அங்கே மெயினாக வந்து டிஆர் சண்முக சுந்தர் வந்து நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, சிஎம் வந்தாலும் சரி, பிறகு நம்ம செந்தில் பாலாஜி சார் அவர் வந்தாலும் சரி, எதுவும் பண்ண முடியாது, நீங்கள் வந்து என்ன வேணால் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு எங்களை மிரட்டுறாங்க. எங்கள் இடத்த வந்து மீட்டு தரணும்னு சொல்லிட்டு தான் கலெக்டர் ஆஃபீஸில் வந்து கலெக்டர்கிட்ட மனு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே வந்து.